திருநாள் சிங்கார பொன்மேடை இப்பேற்பட்ட புண்ணியமான பெருத்ததோர் ராஜ சபையிலே நான் தற்பார் வாயிலாக நான் வந்திருக்கிறேன்.
பொன் மேடையில்
நான் யார்?
யார்?
எமது பெயர் என்ன?
கொஞ்சம் பொறுமையை சேர்த்து இது உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா வை.
அப்படியா? யாருங்கடா? அது போனா தான் அப்படித்தான் ஒரு கால் போன போகும். யார் இங்கே?
யாருங்க?
திருநாள் சிங்கார பொன்மேடை இப்பேற்பட்ட தீப ஒளியும் புண்ணியமான பெருத்ததோர் ராஜசபையும் இன்று இதற்கு ஏன் என்ன காரணம் கூட்டப்பட்டது?
பொன் மேடை. சரி, சொன்னால் தெரியும். ஆமா.
மாதவன், இன்று விடிந்தால் அம்மாவாசையை முன்னிட்டு பச்சியம்மன் நாடக சபா குழுவினர்கள் இப்ப ஓம் சக்தி நாடக சபா, பச்சியம்மன் நாடக சபா இரண்டு குழுக்களும் இணைந்து இந்த மாதம் முதன்முறையாக நாடக அரங்கேற்றம்.
சரி. ஆமா, முதல் முறையாக
இந்த மாதம் நாடக அரங்கேற்றம். ஆனா இந்த அமாவாசை கூத்து நாற்பத்தி ஐந்தாவது மாதமாக வெற்றி படைப்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது.
ஆமா.
என் நாடகத்திலே நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்தரம் என்ன, ஒன்றின் பின் ஒன்றாக வஜினிப்பேன்.
யார் பெயர் என்ன?
செவியது குடித்து சரியாக ஆமோதிக்க வேண்டும்.
அப்படியா ஓட்டுங்க.
வஜினி கேட்டுமா?
ஏ தம்பி, நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும்.
என்னங்க தெரியும்?
பரியம்பட்டி சீனிவாசர் பேர மவுட்டு பேராண்டி எல்லாத்துக்கும் தெரியும்.
அது அது விடிந்தால் எனது சொந்த சொந்த கதை. இந்த கதையில நான் யார் வஜனிக்கிறேன் வா.
யார்?
ஏன் கைலாய வாசர் வந்தார். கந்தன் கணேசன் தந்தை கைலாய வாசர் வாரார். யாரிங்கே?
எல்லாம் மறந்து போச்சுங்க.
கைலாய வாசர் வந்தார் உயரிந்தமும் மேரி. கைலாய வாசர் வந்தார் உயரிந்தமும் மேரி. ஓ ஒய்யாரிந்தமும் மேரி, ஓ ஒய்யாரிந்தமும் மேரி. அடி கைலாய வாசர்.
ம்.
என்ன என்ன பண்ணுகிறார்?
நீங்க வந்தாலும் இந்த புழுத்த போத்துறான்.
டேய் சாமி வந்துருக்கு, ஒரு பாட்டு ஒன்று பாடுறான்.
கண்ணு அதெல்லாம் காத்தால போய் பண்ணிக்கிட்டோம், இங்க வேண்டாம்.
சரி சரி.
மாதவா, இப்படிதான் எடுக்க மடக்காக இருந்து ஆதிசேஷன் பேசிக்கொண்டே இருந்தா புடிச்சு புத்துக்குள்ள விட்டு வந்துட்டேன்.
ஆ ஓ என்னத்தா?
பாம்ப
அட பாம்பையா? நானே புடிச்சு உள்ள ஆ ஆ
குட்டி பாம்பு தான் ரெண்டு சிக்கனிச்சு எடக்கு முடக்காவே குறவுளிவே நெரிச்சிட்டு இருந்துச்சு.
ஏங்க புடிச்சு உள்ள எங்க குழாயிலே விட்டுட்டு வந்தீங்க?
புத்தல விட்டு வந்துட்டா
கிளம்பிட்டாரு.
அட புத்துல
இதே எடுத்துட்டு.
இறத்த இறத்த எடுத்து விட்டு வந்துட்டேன்.
ஆ எற எற ஆ
ஆமா மந்திரியார் நந்தீஸ்வரா, எனது பெயர் என்ன?
ஆ நானே தாங்க. என்ன வித்தியாசம் என்ன
என்னுடைய விருத்தாந்திரம் என்ன உனக்கு தெரியுமா?
ஆ
சொன்னா தெரியுங்க.
என் பெயர் திருநீலகண்டன்.
ஆ ஏன் திண்ணையில கிடந்தீங்க? ஊடு இல்லையா?
எதில்ல
டேய் ஊர் ரெண்டு ஏக்கரம் ரெண்டு ரெண்டு அடி மத்த கட்டி வச்சுக்கிறாங்கடா.
ஆ இப்படிதான் திண்ணையில கிடந்தாங்கிறாரு.
அவரு என்ன திண்ணையில போய் படுக்கிறாங்க?
மாதவன், எனது பெயர் திருநீலகண்டன்.
ஆ அட திருநீலகண்டன்.
ஆமா.
ஆ
பரமேஸ்வரன்,
ஓ பரமேஸ்வரன், ஜெகதீஸ்வரன், சித்தேஸ்வரன், வெள்ளிகிரி ஆண்டவன்.
ஜெகதீஸ்வரன், சித்தேஸ்வரன், வெள்ளியங்கிரி ஆண்டவன், இப்படி என் ஆயிரம் பெயர்களை கொண்ட
ஆ ஆ
கிளம்புறாரு,
இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரங்களை கொண்ட என்
ஆ
கிளம்பிட்டாரு.
பெயரோ சிவபெருமான்.
ஆ வேலை போட்டு இல்லாத வந்துட்டீங்க.
டேய் ஏன்டா அப்படி கேக்குற?
அப்புறம் தான் முடிஞ்சாட்டி எழுது.
உங்களை இல்லைங்க, உங்களை சொல்லுவனா?
ஆ
சரி சரி, இப்ப ஜாரகரன்னு சொன்னேன்.
ஆரிய குத்தர. சரி, வேலை அது வேலை இல்லாமலாம் வரல, வரணும்னே தான் வந்தேன்.
ஆ ஆ அட வரணும்னு உங்களை சொல்லலைங்க.
ஆமா, உன்னை உங்களை விடுவனா நானு?
ஆ ஆ ஆ
நண்பா, கைலாய வாசனாக நான் இருந்தாலும் இன்றைய தினத்திலே நான் எதற்காக வந்துள்ளேன் தெரியுமா?
இருந்தாலும் ஆ எதற்கு கூத்தாட வந்திருக்கீங்க?
அட உலகோ படியலக்கே மாதவா வாராங்க சிவபெருமான். யாருக்கு உலகோ படியலக்கே யாருக்கு அடந்த வனந்தண்டி அந்த வனமா வனங்காயந்தி
சபாஷ் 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 சபாஷ். போடு போடு போடு
சிவபெருமான் அடந்த வனச்சோலை.
வனச்சோலை.
ஆமா
சரி சரி போடு.
நந்தீஸ்வரா.
ஏண்டா டேய் சண்டாளா டேய், ஏண்டா இவ்வளவு நேரம் இந்த கை கையை எங்கடா வச்சிருந்தீங்க?
ஆ ஏய்
ஏண்டா டேய் உங்க ஓயால ஓக்க முடியல.
ஏய் யாரா
ஏய்
ஏ கையை எங்கடா வச்சிருந்தீங்க?
உங்க அக்கா கூதியில.
அதுலையா?
ஆ அவரு
ஏண்டா பெரியவங்களாங்கிறாங்களா, மரியாதை கொடுத்து பேசுறா.
ஆ ஏங்க அவியில இல்லைங்க, இல்லைங்க.
என்ன எப்படி வேணாலும் பேசுவியா?
இத்தனை பேர் வந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் அடிச்சாங்களா?
பத்து பேர் கூடி இருக்கு சபையில, பொதுவில் நின்று ஒத்த வார்த்தையா சொன்னினா அந்த வார்த்தை பத்து பேருக்கும் படிக்கும்.
ஆ ஆ ஆ அப்ப இத்தனை பேர் வந்தாங்களா எல்லாத்துக்கும் அடிக்க வேண்டியதானே?
எல்லாத்தையும் நீ கேட்டதா தான் அர்த்தம்.
எல்லாத்துலங்க இவ்வனைங்க.
ஏப்பா அடிச்சியா மத்தாலும் அடிச்சுதான் இருக்கிறாரா
ஆ எங்க வீட்டுலயா?
மந்திரியார்?
ஆ நானே ஆ சரி
நந்தீஸ்வரா, யானை முதல் எறும்பு கடைசி வரை எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஜீவபேதங்களுக்கும் படியளக்கும் கர்த்தனாக இருந்து கொண்டு உலகம் பூரா படியளந்துட்டு வந்துக்கிறேன்.
சரி ஆ ஓ உலகம் ஃபுல்லா.
ஆமா, படியளக்க படியளக்க வந்து கொண்டு இருக்கும் தருவாயில் எனக்கோ இழப்பாக இருக்கிறது.
சரி சரி சரி. ஆ ஆ வாக்கா. ஆ வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, நானும் மணிதான்
ஏ தாய்க்கா பயப்படுங்களா?
மாத்திரமா என் நம்பரா? சரி வாங்கிக்கலாம். நம்பர் வேணுமா? எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு பத்து நிமிஷம் பாருங்க. இன்னும் அருமையான தங்க.
என்னுடைய வேடத்தை வராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
ஆமா.
இந்த பச்சையம்மன் அருள்பெற்று இவ்வுலகிலே உள்ளவரை யானை போல் நடையும் குதிரை போல் ஓட்டமும் நோயற்ற ஒரு மனிதனுக்கு நோயில்லாத வாழ்வே குறைவில்லாத செல்வமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ செல்வம்.
கோடி கோடியா பணம் இருந்தாலும் உள்ளத்திலே உடம்பிலே நோயானது இருந்தா அது தீர்க்குவதற்கு முடியாது.
ஆ ஆ முடியாதுங்க. ஆமா
கோடி கோடியா பணம் இருந்தாலும் கொட்டி அளந்தாலும் சந்தோஷம் வராதான்.
ஆமா.
அதுபோல் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்தோடு அந்த அம்மா நீடோடி கால வாழ வேண்டும் என்று இந்த பச்சையம்மனை மனமாற வாழ்த்துகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
வணக்கம் ராகவா.
ஆ ஆ
இப்போ இந்த அடர்ந்த நந்தவன சோழியில் வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
எனக்கே இழப்பாக உள்ளது.
ஆ
ஆமா, கலப்பா இருக்குதான்.
கலப்பா இருக்குதுடா.
கலப்பா கலப்பா கலப்பா, அதுதான் கொஞ்சம்
இழப்புன்னா தெரியாதுங்களா? தமிழ் தெரியாதா?
அதே புலவர புண்டையா.
கர்நாடகம் தான் நாங்க.
கன்னடமா?
எஸ்.
சரி, தமிழ்ல சொல்றேன்.
ஆ
சிறிது நேரம்.
இழப்புன்றா மேல் மூச்சு அளந்து வரும் வேகத்திலே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குகிறது.
ஆ ஆ சரி சரி.
சற்று நேரம் அமர்ந்து இழப்பாரி விட்டு மீண்டும் புறப்படலாம்.
ஆ சரிங்க.
ஆ
எடுத்து போடு புலித்தோல் ஆசனத்தை.
ஆ புளித்தோல்
ஏப்பா புலித்தோல் ஆசானத்தை.
இங்க போடுங்க, புளித்தோல்.
டேய் என்னடா இவன் பிராமணன் மாதிரி சொல்றான்?
ஓய் ஏங்க புளித்தோல் புளித்தோல்
புலியின் தோல் ஆசானம்.
புளியின் தோல் பாருங்க.
ஆமா,
ஏய் அங்க போடு.
ஏய் அங்க போடுறா.
அதான் அந்த மரத்துக்கையில போடுறான், மரத்துக்கையில.
போடுறா மரத்தடியில
ஆ அழுத்து மரத்துல.
ஆ வாங்க.
அமர்றா.
ஆ ஆமாங்க.
சற்று நேரம் அமரலாம்.
ஆ ஓய்
டேய் அமர்வதெல்லாம் பெருசல்ல.
ஆ
ஏய் ஆத்தி மரத்துக்கையில.
அமர்ந்தாச்சு. இதோ இந்த ஊஞ்ச மரத்தின் அடியிலே சாசானமாக புலித்தோல் அணிந்து அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
இழப்பாரலாம்னு அமர்ந்தா
ஆ
ஆ
என்னடா மேலே சொட்டு சுட்டு என்று உழுவது போல் ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது.
மேல
தெரியவில்லையே.
சொட்டு சொட்டு உழுவுறா.
மேல மேல மேல
ஒருவேளை யாரோ பவுர் எடுத்துட்டு இருப்பாங்களா?
கவுரு எடுத்தா சுட்டு சுட்டுன்னு
ஆமாங்க, குறுக்குன்னு விழுவோம்.
ஏய் அப்படி இல்லப்பா, எனது மேலே சுட்டு சுட்டாக சுட்டு சுட்டாக என்னமோ ஒரு நீரானது கசியும் போல் தெரிகிறது.
ஓய் ஆ ஆ ஆ
மேல பாரு, அண்ணாந்து பாருங்க.
மேல எதுக்கும் பாருங்களே.
ஆமா, மேலே பார்த்தா என்னமே ஒரு மூட்டை ஒண்ணுக்குதே.
மூட்டை தொங்கிட்டு இருக்குது. பணம் மூட்டை இல்லை.
ஆமா.
இதை காத்தான பத்திரின்னு சேர்மன் தான் நீங்களும் பாக்குறீங்க.
ஆ
இந்த மூ ஏய் நண்பா, இந்த மூட்டையில் பார்த்தா ஐயோ ஐயோ நந்தீஸ்வரா,
ஏங்க ஆ ஓய் கோபம் அபச்சாரம் அபச்சாரம்.
அல்லடா நண்பா, இவ்வுலகத்திலே எந்தெந்த குற்றங்கள் செய்தா பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ என்னண்ணே?
பசுவதை, சிசுவதை, அந்தணர்வதை.
ஆ சரி. ஓ அந்த வதை
எப்படி பசு ஆடு மாடுகளை வதை புரிந்தா பிரம்மகத்தி பிடிக்கும்.
பசு ஆ சரி.
சிசுவதை குழந்தையை கொன்றால் பிரம்மகத்தி தோசை பிடிக்கும்.
ஆ ஆ சரி
எப்படி அந்தணர்களை கொன்றால் பிரம்மகத்தி பிடிக்கும்.
சரி.
யாரோ அரியா சிறுவனை அடித்து மூட்டையாக கட்டி தொங்க வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
யாருன்னு தெரியல. பாவம் பச்சிளம் குழந்தை. இந்த குழந்தையை பார்த்தா பரிதாபமாக இருக்கிறது. ஒரு உயிரை எப்படி இறந்த உயிரை உயிர் தெழுவது இந்த ஈசனின் வேலை.
ஒரு உயிரை சரி.
மாண்டவரை உயிர்ப்பிப்பேன். எப்படி?
ஓ மாண்டவரை
மாண்டவர் இறந்தவரை உயிர் கொடுப்பேன். இந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறேன். எப்படி கொடுக்கிறேன்?
எப்படி?
வீரம் தீரம் உச்சபல சௌரியத்தோடு கீர்த்தியோடு வாழ வேண்டும் என்று இந்த குழந்தைக்கு இப்பவே உயிர் கொடுக்கிறேன்.